இன்னைக்கு வந்து எங்களோட கோயம்புத்தூரில் ஃபிஃப்த் ஷோரூமோட ரீலான்ச் ஓட ஒகேஷனில் இன்னைக்கு நான் இங்கே வந்திருக்கேன். ஆஹ் கோயம்புத்தூரில் எங்களுக்கு இந்தியன் டெரெயினுக்கு டென் ஷோரூம்ஸ் இருக்குது, பத்து ஷோரூம் இருக்குது. அண்ட் தமிழ்நாட்டிலே ஐம்பத் ஐம்பது ஷோரூம் இருக்குது. இந்தியன் டெரெயினோட பிராண்ட் வந்து இந்தியாவிலேயே one of the leading men's clothing brands. இந்த பிராண்ட் வந்து டூ தௌசண்டில் நாங்கள் சென்னையில் ஆரம்பித்த பிராண்டு. அது வந்து இன்றைக்கி இந்தியாவில் இரநூறு ஷோரூம்க்கு மேலே இருக்கிற பிராண்டு. அதில் தமிழ்நாட்டிலேயே ஐம்பது ஷோரூமு, அதில் கோயம்புத்தூரில் பத்து ஷோரூமு. அண்ட் இந்த இந்த கொங்கு ரீஜன் திருப்பூர், ஈரோடு, சேலம், நாமக்கல், கரூர் சேர்த்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி ஷோரூம்க்கு மேலே இருக்கிற பிராண்ட் இது. இந்த பிராண்டு வந்து நாங்கள் வந்து பண்ணுற க்ளோதிங் வந்து மென்ஸ் க்ளோதிங் மட்டும்தான். அதில் வந்து ஃபார்மல், கேஷுவல், டெனிம் மூணு செக்ஷனும் பண்ணுற கே கேட்டகிரிஸ். இதில் வந்து இன்றைக்கி வந்து நாங்கள் திறந்த ஷோரூம் வந்து நாங்கள் அவினாஷி ரோட் கோயம்புத்தூரில். இது எங்களோட அஞ்சாவது ஷோரூம் கோயம்புத்தூரில். அந்த ஷோரூமை வந்து நாங்கள் ஒரு புது டிசைன், ஒரு புது லுக்கு கொடுத்து திருப்பியும் வந்து ரீலான்ச் பண்ணியிருக்கோம். இந்த புது டிசைன் கான்செப்ட் என்னென்னா, இதில் வந்து ஓப்பன் டிஸ்பிளே அப்படின்னு ஒரு புது கான்செப்ட் கொண்டு வந்திருக்கோம். அதில் எல்லா எல்லா கார்மெண்ட்ஸும் வந்து எல்லா க்ளோதிங்ஸும் வந்து ஓப்பனாக ஹேங் பண்ணி டிஸ்பிளே கஸ்டமர் வந்து சௌகரியமாக பார்க்கறதுக்கு முடியாத மாதிரி டிசைன் பண்ணி இது ஒரு புது டிசைன் கான்செப்டை லான்ச் பண்ணோம். அந்த புது டிசைன் லான்ச்சில் இது வந்து இந்தியாவிலேயே ரெண்டாவது ஷோரூம். அந்த லான்ச்சில் இந்த புது ஷோரூமோட லான்ச்சோட அக்கேஷனில் தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம். நான் இங்கே வந்திருக்கேன். அண்ட் இந்த கான்டெக்ஸ்டில் இந்த ஷோரூம் வந்து இந்த கான்செப்ட் தான் நாங்கள் எல்லா ஷோரூமுக்கு இப்போ ஆல் இண்டியாவில் எடுத்துன்னு போக போகிறோம். That is the that is the occasion for which I am here today.